சமுத்திரத்து ஆழத்தில் இவங்க இருப்பாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. இவ்வளோ நாள் மத்தியானம் தான் தெரியும், மத்தியானம் தான் தெரியும் எனக்கு. அது சொல்ல வர கருத்து என்னன்னா, கர்த்தர் சமுத்திர காத்திருந்த பொழுது மார்க் 9:42 சமுத்திரத்தின் ஆழத்தில் இடரல் செய்கிறவங்க இருப்பாங்க. யாத்திராகமம் 15:1 இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். அது சத்துருகள் சமுத்திரத்தின் ஆழத்தில் இருப்பாங்க. இருப்பாங்கன்னா என்ன அர்த்தம்? நம்ம தான் அவங்கள அங்கே வைக்கணும். எழுத்தின்படி அவங்கள தள்ளிவிட முடியாது. அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சென்றார், குதிரையையும் குதிரை வீரனையும் கடலை தள்ளினார். உங்களுடைய துதி பாடல் இருக்குது பாருங்க. சத்ரு உங்கள் வாழ்க்கையிலே விலகக்கூடாது, உங்கள் வாழ்க்கையிலே தான் அவன் அழிந்தா போகணும். இயேசு கிறிஸ்து பிசாசின் இடத்துல இந்த மத்தேயு 4வது அதிகாரம் 4வது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, 4வது அதிகாரம் 1வது வசனம் முதல் கொண்டு சோதனை ஆரம்பிக்குது. சோதனைக்காரன் சோதிக்க ஆரம்பிக்கிறான். 40 நாள் உபவாசத்துக்கு பிறகு பிசாசு அவரை விட்டு விலகினான். தேவதூதர்கள் இடத்துல வந்து பணிவிடை செய்ய ஆரம்பித்தாங்க, ஊழியம் செய்தார்கள் என்று வாசிக்கிறோம். விலகினான், மேற்கொள்ளவில்லை. சிலுவை மரத்தில் மேற்கொள்ளப்பட்டாச்சு. இந்த சத்தியத்தின் அடிப்படையில், சிலுவையின் உபதேசத்தின் அடிப்படையில் தேவனோட ரகசியம் என்னவென்றால், பிசாசு அல்லது சத்துரு குலங்களை விட்டு விலகக்கூடாது, அது முற்றிலும் அழிக்கப்பட வேண்டும். No connections, perfect disconnection. அவன் சொன்னாலும் கேட்க மாட்டான், நம்ம பேசினாலும் கேட்க மாட்டான், இடல் உண்டாக்குறவன். இவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்க? குதிரையோடு சேர்த்து அழித்தார். அவன் வாகனத்தோடு போய் சேர்ந்துரும். சத்ரு ரோடு ஆக்சிடென்ட்ல போறானோ எதில் போறானோன்றது அல்ல விஷயம். குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். இவங்க பாடுற பாட்டும் இவங்க ஆராதனை கீதம் எப்படி இருக்கிறது என்று கேட்டால், இவர்களுடைய தனிப்பட்ட விரோதி அழைத்தே தீர்க்கப்பட வேண்டும். எகிப்தில் பாடுறாங்க, கர்த்தரை துதியுங்கள் அவர் நன்மை, கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறார், கர்த்தரை பாடுவேன், கர்த்தரை துதியுங்கள் அவர் கிருபை என்று உள்ளதெல்லாம் எகிப்தில் பாடினா ஒன்றும் நடக்காது. நீ எங்க பாடணும்? சமுத்திரத்தின் நடுவில் பாடிக்கொண்டு வருகிறார்கள். எங்கிருந்து ஆழம் வந்து விட்டது பாருங்க. சமுத்திரத்தின் ஆழத்தில் இவர்கள் நடைபாடையில் இருக்கிறாங்க. இந்த ஜனங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டதுனால, தேவ சித்தத்தை செய்ய முன்னே வந்ததுனால, மோசே என்ற தலைமைத்துவம், அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்திலே பார்வோனை விட்டு முற்றிலும் விலகி வந்து சேர்க்கிறாங்க. பார்வோனும் வேணும் மோசே வேணும் என்று இருந்தால் இது சரிப்பட்டு வராது. இது ஆழத்துக்கும் போகாது, இது அகலத்துக்கும் வராது, நீளத்துக்கும் வராது, உயரத்துக்கும் வராது. முற்றிலும் அவர்கள் வந்து விடுகிறாங்க. பூரண கீழ்ப்படிதல். இது ஒரு விதத்தில் இழப்பை ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. இப்போ இழந்ததெல்லாம் ரெண்டா வரும், ரெண்டு மடங்கு திரும்ப வரும்னாக்கா அடுத்த வாட்டி ஜெபத்துக்கு வருவாங்க வர்ற வரைக்கும்.